பொண்ணு பார்க்க வரும்போது கல்யாண பொண்ணு தானே காஃபி கொடுப்பாங்க.
ஆனா கல்யாணம் ஆன பொண்ணு காஃபி கொடுப்பாளா?
What?
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
புரட்டாசி மாதம் என்ன பலன்களை தரப்போகிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு? ரெண்டாம் இடத்திலே புத பகவான் உச்சம் பெறுகிறார். அடடா, எடுத்தோன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பணமே இல்லை சார். இது வரைக்கும் என் கையில் பணத்தை பார்த்து ஒரு மாதம் ஆச்சு சார். ஏதாவது ஒரு பேப்பரில் பணம்னு எழுதி பார்த்தா உண்டு. பணங்கிற ஒரு விஷயமே என் கையில் கிடையாது. பணம் பணம்னு எல்லாரும் பேசிக்கிறாங்க. அப்படின்னா என்ன சார் அப்படின்னு, என்னப்பா இப்படி ஆயிட்டீங்க? நம்ம கம்பெனி நஷ்டத்தில் போகிறத பார்த்துருக்கேன், பெரு நஷ்டத்தில் போகிறத இப்போ தான்ப்பா பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி. கம்பெனி மட்டுமா சார், எல்லாமே நஷ்டத்தில் போகுது. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்திலே ரொம்ப நாளாக செவ்வாய்னு ஒரு பேட் பாய் இருந்தான். இவர் யாருன்னா உங்களுக்கு 4, 9 கூடிய பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவன். இந்த புரட்டாசி மாதம் இந்த செவ்வாய் நகர்ந்துடுறார் சார். நகர்ந்து உங்களுக்கு என்ன ஆகிறது என்றால், புரட்டாசி மாதத்திலே உங்களுக்கு புத பகவான் உச்சம் பெறுகிறார் சூரிய பகவானோடு. ராசிநாதன் சூரியன் மாதத்தின் முதல் பகுதியில ராசிநாதன் ஆட்சி பெற்று உடம்புல உட்காந்துருக்கான். உடம்பு சரியில்லாததெல்லாம் சரியாயிடுது. நீ ஏ ஒளி, நீ தான் வழி, ஓ யா தின்னி உடம்பே எல்லாம் சார். உடம்ப ரெடி பண்ணுறீங்க. யாரெல்லாம் பாக்ஸிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கிக் பாக்ஸிங் பண்ணுறோம் சார், நான் வந்து ஜிம்முக்கு போக போகிறேன் சார், ஜிம்முக்கு போய் உடம்பை எப்படி ஏற்றணும், 6 பேக்கில் 8 பேக் வைக்கிறேன் சார் போன்றவர்கள்லாம் அந்த உடல் வலிமையை நோக்கி நீங்கள் முன்னேறுவீர்கள். ராசியிலே சூரிய பகவான் ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெற்ற பொழுது மிக அற்புதமான பலன்கள் நடக்கிறது. மாதத்தின் இறுதியிலே, மாதத்தின் மத்திய பாகத்திலே இரண்டாம் இடத்திலே புத பகவானோடு சேர்ந்த சூரியன் புதாதித்ய யோகத்தை தருபவர், பொன்னான பலன்களை தருகிறார். புத பகவான் ஆட்சி எனும் புத்த உச்சம் எனும் போது உச்சம் பெற்ற புதனோடு சேர்ந்த இந்த சூரியன் மிக உயர்ந்த சக்திகள் எல்லாம் தருகிறார். பணம் வாரா கடன்களை வசூல் பண்ணி தரார். உங்களுடைய எண்ணங்கள், இது வரைக்கும் பணம் வரணும், இப்படி வரணும் சார், நான் அவன் தந்தான் நல்லா இருக்கும் சார், அவன்கிட்ட கடன் கொடுத்து 3 வருஷம் 4 வருஷம் ஆச்சு, தருவானான்னு தெரில, டெய்லி கேட் வாசலில் போய் நிற்கிறேன், எப்படா தருவேன்னு கேட்டால் வரும்போது தருவேங்கிறான், எப்படா வரும்னு கேட்டால் தரும்போது வருங்கிறான். இதே மாதிரி தான் சார் ஓடுது 5 வருஷமாக. ஒரு 2 லட்சத்தை கொடுத்துட்டு அதுக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டால் அதே 2 லட்சம் ஆயிருக்கும் சார் அப்படிங்கிற மாதிரி. இங்கே நீங்கன்னு இல்லை, சிம்மராசிக்காரர்களே 100க்கு 99 பேர் இப்படி தான் சுற்றிட்டு இருக்கான். நம்ம கூட நண்பர்கள்னு தான் சார் சுற்றுறாங்க, ஆபத்துன்னு பதவி கேட்குறாங்க, பணம் கேட்குறாங்க, கொடுத்தோம் ஓடி போயிடுறான். அதுக்கப்புறம் அன்னைக்கு கேட்ட மோடு வேற, இன்னைக்கு கேட்ட மோடு வேற. என்ன பணத்தை அசிங்கமாக திருப்பி கேட்குறீங்கன்னு கேட்குறாங்க. அசிங்கமாக திருப்பி கேட்குறேன்னா கடன் கேட்டது அசிங்கம் இல்லை, திருப்பி கேட்குறது அசிங்கமாப்பா. அப்படி புது வார்த்தை இது ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன பணத்தை அசிங்கமாக திருப்பிலாம் கேட்குறீங்க? அது யாரெல்லாம் இதெல்லாம் உட்காந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல. இப்போ ரெண்டாம் இடத்துல புத பகவான் உச்சம் பெறும் பொழுது டாக்டர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான நேரம். உடம்பு சரியாகுது. வைத்தியநாத சுவாமின்னு பேர்.
இந்த புத பகவான் உச்சம் பெறும் பொழுது வைத்தியம், உடம்புல இருக்க தீரா நோய்களெல்லாம் தீருகிறது. நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் நண்பர்களே, புத பகவானுடைய அருள் மட்டும் இருந்தால் உலகத்தில் என்ன வேணா சாதிக்கலாம். உலகத்தில் இதுவரை நான் அடிக்கடி சொல்லுவேன், அறிவை மட்டும்தான் உலகத்தில் யாராலும் வெல்ல முடியாது. அறிவை அறிவால் மட்டும்தான் வெல்ல முடியும், வேற யாராலையும் வெல்ல முடியாது. அறிவை எதிர்க்கும் ஆயுதம் இன்று வரை கண்டுபிடிக்கப்படவில்லை. அறிவு அறிவு தான் ஜெயிக்க முடியும். அறிவு அத்தனை சக்தி வாய்ந்தது. அறிவாக நீங்கள் ஒரு ஆக்டிவிட்டி பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பணமாக வந்துடும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு இந்த ராசியிலே இருக்கக்கூடிய ராசிநாதன் யார்? சூரிய பகவான் புதனோடு உச்சம் பெற்று மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் தருகிறார். அடுத்ததாக இந்த மாதத்தின் மத்திய பாகத்திலே சுக்கிர பகவான் உடலில் அமர்ந்து கொண்டு, யார்? சிம்மத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறார். உடலிலே இருக்கின்ற சுக்கிர பகவான் 3 10 கூடியவர். தொழில் அபிவிருத்தியை தருகிறார். ஐடி சம்பந்தப்பட்ட துறைகள் அல்லது நீங்க அந்த வாகனம், வீடு, மாடு, வண்டி, வாகனம் தொழில் செய்பவர்கள், real estate brokers, car selling பண்ணுறவங்க, இங்கிருந்து கார்களை இம்போர்ட் பண்ணுறவங்க, எக்ஸ்போர்ட் பண்ண அத்தனை பேருக்கு மிக அற்புதமான காலம். 3 10 கூடிய சுக்கிர பகவானுடைய அருளால் இதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக இந்த சுக்கிரமூர்த்தி உடம்பில் அமர்ந்திருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, இல்வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தருகிறார் சார். இல்வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷங்களை தருகிறார் சுக்கிர பகவான், மகிழ்ச்சியை தருகிறார். தாம்பத்திய உறவிலே உள்ள பிரச்சனைகளை சரி பண்ணுகிறார். ஸ்கின் டிசீஸை சரி பண்ணுறார். ரொம்ப நாளாக ஸ்கின் டிசீஸ் சார், சரியாகவே இல்லை. எங்கே போகிறதுனே தெரில. பார்க்காத டாக்டர் கிடையாது, பண்ணாத வைத்தியம் கிடையாது. தம்பதிகளுக்கு கூட ஒரு இணக்கம் கிடையாது, ஒரு இன்டிமெசி கிடையாது. ஒன்றா உட்காந்து லவ் பண்ணுறது கூட விடுங்க சார், கையை தொட்டு பேசி எத்தனை நாள் ஆகுது சார்? எத்தனை நாள் ஆகுது? நான் வீட்டுக்கு போகும்போது 11 மணி, 11:30 மணி, 2 தோசையை சாப்பிட்டு படுத்தோம்னா 12 மணி சார். காலைல 4 மணிக்கு பஸ் விட்டு போயிடுறேன். எதுக்கு வீட்டுக்கு போகிறேன், எதுக்கு வரேன்னு எனக்கே தெரில சார். சிம்மராசிக்காரர்கள் நிலைமை இப்படி தான். ஒர்க் லோடு ஹெவியாக இருந்திருக்கும். காரணம் என்னென்னா, ராசியில் இருக்கக்கூடிய கேது, டிப்ரெஷன். பாதி சிம்மராசிக்காரங்க வாழ்க்கையை துறந்துட்டு விடுகதையா இந்த வாழ்க்கை அந்த மாதிரிலாம் போயிடலாம். நிறைய பேர் முடிவே பண்ணியிருப்பான். இந்த முத்து பாட்டு கேட்கும் போதெல்லாம் உங்களுக்கு என்ன தோணும்? எங்கள் வாழ்க்கையை அப்படி கேட்ட மாதிரியே இருக்குது சார். பேருக்கு தான் சார் சிம்மராசிக்காரங்கன்னா. சிம்மராசியில் ஒரு சினிமா படம் வரைக்கும் வந்துருச்சு. சிம்மராசிக்காரங்க அழுவக்கூடாது, சிம்மராசிக்காரங்க எதா இருந்தாலும் எடுத்துக்கணும். நீங்கள் யார் தெரியுமா? சிம்மராசி. இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. சொல்லி சொல்லி அழுவுறது கூட விட மாட்டேங்கிறீங்க. இப்போ ராசியில் புரட்டாசி மாதம் என்ன நடக்கிறது? ராசி மாதத்தின் பிற்பகுதியிலே குரு பகவான் 12ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். 12 என்பது அயன சயனஸ்தானம். அப்பா, ஒரு வழியா இஎம்ஐயில் பாதி கட்டுறதுல ஒரு கால்வாசியாவது கட்டி கடன்காரன்ட்ட இப்போ அடுத்த மாதம் தரேன்னு டைம் வாங்கியாச்சு. இனி ஒரு 20 நாளைக்கு இவன் ஃபோன் பண்ண மாட்டான். இப்போல்லாம் ஃபோன்லேருந்து தப்பிக்கிறதே. முன்னெல்லாம் பார்த்துருக்கீங்களா? முன்னெல்லாம் வந்து யூடியூப்பில் ஆடு போடுறதுக்கு காசு கொடுப்போம். இப்போ ஆடு வராமல் இருக்கிறதுக்கு காசு கொடுக்குறோம். என்ன யோசிக்கிறாங்க? முன்னெல்லாம் வந்து இஎம்ஐக்காக காசு கொடுப்போம். இப்போது இவன்ட்டு போன் வராமல் இருக்கிறதுக்கு காசு கொடுக்குறோம். இந்தாப்பா மினிமம் டியூ, இந்தா கட்டிரு.
கிரெடிட் கார்டு புல் காசு கட்டலை, 1000 ரூபாய் வச்சுக்க, இந்த ஒரு மாதம் என்னை தொந்தரவு பண்ணாத. இப்படியே ஓடுது வண்டி. இதுக்கு ஒரு எண்டிங்கே இல்லையா? கடன் அடையவே அடையாதா? நிச்சயம் அடைய போகிறது. காரணம் என்னவென்றால் துலாம் ராசிக்கு இந்த மிதுன துலாத்தில் வருகின்ற இந்த செவ்வாய் பகவான் குருவினுடைய பார்வை பெறுகிறார். குருவினுடைய பார்வை பெறும் பொழுது கடன்கள் அடைய போகிறது. உடம்புல இருக்க சர்ஜரி வியாதிகள் சரியாக போகிறது. எல்லாம் சரியாயிடும். சிம்மராசிக்காரர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதி தான் நல்லா இருக்கும். மூளை ஹிருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உடையவர்களுக்கெல்லாம் ஒரு ஆபத்தான நேரம். மூளை ஹிருதயம் பிரச்சனை உடையவர்களுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மூளை நோய் உடையவர்கள், ஹிருதய நோய் உடையவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். காரணம் என்னவென்றால் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த சூரியன் நீச்சமாவது அப்படிங்கிறது அப்பாவுக்கு ஆபத்தை குறிப்பது. எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லை சார், ஐசியூவில் இருக்கார், என்ன ஆகும்னு தெரியல, டாக்டருங்கள்லாம் ஒரு மாதிரி சொல்லிட்டாங்க, பயமாக இருக்குது சார் என்றால் அப்பாவை பக்கத்துலேருந்து பார்த்துக்கோங்க. நிறைய பேர் நான் அமெரிக்காவில் இருக்கேன் சார், நான் ஆப்பிரிக்காவில் இருக்கேன் சார், எங்கள் அப்பாவை பார்த்துக்கலாம் எனக்கு நேரம் இல்லை சார், பணியாட்களை நியமிச்சிட்டேன், நர்ஸுங்களை நியமிச்சிட்டேன், தயவுசெய்து இறைவனின் கிரகங்களின் கோபம்லாம் கிடையாது, இறைவனின் கடும் கோபத்திற்கு ஆளாவீர்கள். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், அப்பா அம்மாவை விட உலகத்தில் எதுவும் முக்கியமானது இல்லை. இதற்கு அவர்களை இந்த நேரத்தில் பார்த்துக்காதவர்களுக்கு எந்த மன்னிப்பும் இல்லை. அதனால் தயவுசெய்து இதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்காதீங்க. அப்பாவை பார்த்துக்க முடியலன்னா அதுக்கு மன்னிப்பே கிடையாது, நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் ஆகணும். இது உங்கள் வேலை, டியூட்டி டு டூ. ஸோ சூரியன் நீச்சமாகும் பொழுது அப்பாவுக்கு பிரச்சனைகள் வந்தால் போனால் போது, அப்படி ஒரு வேலையே போனாலும் போட்டும், அப்பாவை மெடிக்கல் செக்கப் கூட்டு போகணுன்னா போங்க, அதுதான் ஃபஸ்ட்டு. அது தவிர வேறு எதுவும் கிடையாது. இல்லை சார் பொண்டாட்டி சண்டை போடுறா, எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போனாலே அவளுக்கு பிடிக்காது சார், போனால் போகிறா பிரச்சனையே கிடையாது. நமக்கு முக்கியமான விஷயம் அப்பா தான், அப்பா தான் முக்கியம், அதை நீங்கள் மனசில் வைங்க. அம்மா தான் முக்கியம், அதை மனசில் வைங்க. அதுக்கப்புறம் மனைவி முக்கியம். ஆனால் இதுதான் முக்கியம். அதனால் இந்த எண்ணங்கள் உங்களுக்கு வரும். ஏன்னா ஊருப்பட்ட டென்ஷனில் இருக்கீங்க. இதில் யாப்பா நீ வேற செலவு வைக்கிறேன்னு கேட்காதீங்க. அப்பாவை பார்த்துக்க வேண்டியது உங்களோட வேலை. ஸோ அதனால் சிம்மராசிக்காரர்கள் புரட்டாசி மாதம் அப்பா ஒரு செலவு வைப்பார், ஜாக்கிரதையாக இருங்க, அதுக்கு ரெடியாக இருங்க. ஸோ வண்டியில் செலவு வர்றதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். சுக்கிர பகவான் நீச்சமாகிறார். வண்டி நல்லா ஓடிட்டு இருக்க வண்டி நல்லா இருக்கும் போதே போயிட்டு இன்ஜினியரை மாற்றி விட்டுருங்க, உங்களுக்கு நல்லது. அந்த வண்டி நின்னதுக்கப்புறம் ராம்ஜி சாரை தேடாதீங்க. சொன்னாயா அதே மாதிரி ஆயிடுச்சியான்னு சொல்லாதீங்க. நான் காரணம் கிடையாது, இப்பயும் சொல்கிறேன். ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா அதுக்கு என் பேரை போட்டுறது. இந்த ஆள் சொல்லி தான் வண்டி நின்றுச்சு, நான் சொல்லி நிற்கல, நிற்கும்னு முன்னாடியே சொன்னேன், அப்படி சொல்லுங்க. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. தினசரி நமது உலக புகழ் வாய்ந்த நம்ம Behind Bakthi சேனலுடைய இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், ஸ்ரீமடத்தை பற்றிய விஷயங்கள் எல்லாம் இன்ஸ்டாலாம் அதில் வந்துட்டுருக்கு, அதை பாருங்க. அதே மாதிரி தினசரி இந்த ஸ்ரீமடத்திற்கு வந்து என்னிடம் ஜாதகம் பார்த்து கொண்டு அங்கேயே உட்காந்து அங்கே விஷ்ணுமாயிட்ட ஒரு பூஜையை அட்டன் பண்ணி நாங்கள் தர்ற அந்த ருத்ராட்சம் மாதிரி அதெல்லாம் நீங்கள் வாங்கி அணிந்து கொண்டால் உங்களுடைய சகல விதமான பிரச்சனைகளும் ஒரே ஸ்ட்ரோக்கில் முடிஞ்சிடும். இந்த விஷ்ணுமாயா எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்த்து வைப்பார். ஸ்ரீமடத்திற்கு உடனே வாங்க, அதை போட்டிருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சு, அதனால தான் இதை பார்க்குறீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.